எழுபத்தஞ்சு வருஷம் கட்சியை நடத்திட்டு மிஸ்ஸாவை பார்த்துட்டு தடாவை பார்த்துட்டு பொடாவை பார்த்துட்டு ஆயிரக்கணக்கான திமுக தொண்டனை சாவு கொடுத்துட்டு பாதி பேரை நொண்டி பாதி பேரை குருடனாக்கி எழுபத்தஞ்சு வருஷம் கட்சி நடத்தி நாங்கள் நட்டு நிற்க வைப்போமா தமிழ்நாட்டை நேராக வருவாங்களாம் ஒன்லி டூ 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 தௌசண்ட் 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 டுவெண்ட்டி டுவெண்ட்டி வாங்கலாம் வாட் ஃபோர்னு கேட்டால் நோ நோ ஐ டோன்ட் ஃபோர் ஒன்லி சிக்ஸு நிற்கிறோம் அடிக்கிறோம் சிஎம் சீட்டில் நாங்கள் வந்து குச்சைஸ் வாங்கி சப்பிட்டு கட்சி நத்துறோம் யாரும் சொல்கிறீங்க நேற்று பெஞ்ச வாயில் வருது எனக்கு ஆ வந்தான் அந்த பையன் என்ன சொன்ன போக்குவரத்து துறை மந்திரியா இருக்கிறாரு அவர் ஊரில் பஸ்ஸுன்னு இல்லை எல்லாம் நாங்கள் திரிசா மாதிரியே பஸ் ஓட முடியுமான் டேய் இப்படி ஒரு பஸ்ஸு இந்த அரியலூர் மாவட்டம் பார்த்துக்குதாடா இப்படி ஒரு பஸ்ஸு இப்போ இங்கே ஒருத்தர் அண்ணா திமுக ஆட்சியில் விட்ட பஸ் எல்லாம் ஏறவே முடியல என்னாலேயே நீ ஏறுற அளவுக்கு அந்த பஸ் இல்லையா ஏண்டா இங்கே பஸ் நிலைய ஆயிடுச்சா உறுதி ஆயிடுச்சா இல்லையா பஸ் ஸ்டாண்டு வரப்போதா இல்லையா உங்களுக்கு தெரியுமா இல்லையா முந்திரிகை பதப்படுத்துறதுக்கு ஒரு அமைப்பு வருதா இல்லையா ஒரு காலேஜ் வருதா இல்லையா இதெல்லாம் யாரா செஞ்சது யார் செஞ்சது இந்த மண்ணில் பிறந்து எங்கள் சிவ சுப்பிரமணியம் திமுகவுக்கு நேர்ந்து விட்ட பிள்ளை எங்கள் அண்ணன் சிவசங்கர் இருக்கிறதால்தான் இது நடந்தது இருக்கிறான் இதில் என்ன வேடிக்கைனா அந்த பையனுக்கு எழுதி கொடுக்குறவன் கஞ்சா அடிக்கிறவன் கஞ்சா அடிக்கிறவன் எழுதி கொடுத்தா சரக்கு அடிக்கிறோம் அப்படியே பேசுகிறான் இதுதான் அவன் உலகமே தெரியல எனக்கும் ஒன்னு டிவி கே இன்னொன்னு டேய் எங்கள் அண்ணன் நடந்து போனார்னா அவர் உந்து போகுதில்ல அது கூட நட்டுக்குன்னு தண்டா கீழே விழுது இதில் நம்ம பாரு பல்லு பழனிசாமி அவர் கையை பார்த்திங்களா அவர் கையை பார்த்தீங்களா ஆடுதான் ஏண்டா அது என்ன ஆடா காட்டின்னா அதை ஆடாமல் நட்டு நிற்க வைக்கிறதுக்கு அண்ணி இருக்காங்க அது ஆடுனதுன்னா அவர் தடுத்து பிடிச்சி வைக்கிறதுக்கு பேரங்கிறாரு இல்லையா குழந்தை குட்டியோடு இருக்கிறோமா இல்லையா ஆடுறத பார்க்குறதாடா அவங்க வேலை எது பேசுண அறிவு இல்லைடா ஆனால் இவ்வளவும் அவனுங்க பேசவனுங்களாம் இவ்வளவும் நான் பேசுனா என்னை பிடிச்சி ஜெயிலில் போடுவாங்களாம் என்னடா கூத்துக்கு இது நீங்கள் என்ன பண்ணாலும் சரிங்க தலைவர உங்களை மாதிரி ரொம்ப காந்தியவாதி முதலமைச்சர் இந்த நாட்டில் நாங்கள் எவனையும் பார்க்கல பாருங்க நீங்கள் நாட்டு மக்களை பாருங்க உங்களை திட்டவனால நான் பார்க்குறேன் அதான கதை சொல்லுங்க பார்க்கலாம் என்ன இப்போதான் பிறந்த மாதிரியும் இன்னைக்கு தான் இவர் வெளியே வந்த மாதிரி நாகப்பட்டினத்தில் போய் பேசுகிறான் நான் இப்போ வரல பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே வந்த ஆள் பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்தியே மிச்சம் பதிமூணு வருஷத்து இந்த உன்னை வரவானங்கள் சொன்னோம் சொல்கிறான் நாங்கள் பேசுகிறதுக்கு வண்டிக்குள்ளேயே இருக்கணும் கையாட்டக்கூடாது சிரிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க நான் அப்படியே வந்தேன் கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்களாம் அரியலூரில் ஆ இவன் இன்னும் ஆளாக இருப்பான்பர் அவனே சுற்றி கண்ணாடி போட்டு மூடி மூடி ஸ்கிரீன் போட்டு மூடின்னு வரான் இதில் அவன் எப்படி ஏற்றி பார்த்தான்னு தெரியல அப்போ நான் ரொம்ப ஜாக்கிரத்தையாக இருக்கணுமா இல்லையா நான் இன்னைக்கு நைட்டே ரூம்மை மாற்றிடுறேன் ஏண்டா கரண்ட்டு கட் பண்ணலைன்னா நூற்றுக்கணக்கான பேர் குரங்கு செத்து போயிருப்பாண்டவன் ஆள்லாம் ஏண்டா இது இங்கே வந்தானே எவனாவது சேர் தேடின்னு போகிறான் இரநா சேர் திருடுவீங்க சேராவது ஒரு நானூற்றி எண்பது ரூபா சேரு அந்த தரையில் மேட்டு கீழே ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் போட மாட்டாங்க அந்த போடுறதுங்க அதை சுற்றின்னு ஓடுதுங்க ஏ இந்த பாக்ஸ் தொங்குதில்ல ஸ்பீக்கர் பாக்ஸ் தொங்குதில்ல இதில் வேணா ஏறி உக்காந்துட்டு இருக்கான் ஏன் நாங்கள் எழுபத்தஞ்சி வருஷமாக அவனை பக்குவப்படுத்தி மக்களை சந்தித்து ஓட்டு கேட்டு அவனை பண்ணுறன்டா இன்றைக்கி இந்த அரியலூருக்கு தலைவர் வராருன்னு சொல்லிட்டோம் எல்லாம் பழகின கட்சிக்காரன் தானே எல்லாம் நிர்வாகி இருக்கும்ல இல்லை நாளில் முதலமைச்சர் வராறு பண்ணாங்க கூப்பிட்டுறோம் இன்றைக்கி கூட்டம் போடுவோம் எல்லா நிர்வாகியும் வரணும் நீ என்ட்ரன்ஸில் நிற்கணும் லேடிஸ் இங்கே உட்கார வைக்கணும் ஜென்ஸ் இங்கே வரணும் முதலமைச்சர் வரும்போது இன்னும் தான் டவல் கொடுக்கணும் இவங்க தான் போத்தணும் ப்ரோட்டோக்கால் உண் உண்டா இல்லையா அதை ஒரு பண்ணுறதில்லை இவர் ராத்திரி தூங்க வேண்டியது எவனா ஜோசிக்காரன் சொல்லியிருப்பான் நீ இந்த வாட்டி நில்லுன்னு அதில் வேற நாங்கள் வந்து கோடி கோடியாக கொள்ள அடித்து வச்சுக்கிறோம் அவர் ஓய்ச்சி சம்பாதிச்சாராம் போடா பத்து ரூபாய்க்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றேன் படு பாய் ஆ இவர் தராங்களாம் பிளாக்ல அந்த ஃபஸ்ட்டு மூணு நாள் பிளாக்கில் விற்று அந்த டிவிக்கு தொண்டன் தாலியெல்லாம் அறுத்து அவன் வீட்டில் நகையை ஏற்றும் போய் அடமானம் வச்சு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட்டு விற்று அந்த பணத்தில் ஏசி பஸ்ஸு அண்ணா நம்ம மேலே போக்குவரத்துறை மந்திரி தானே அதானே எனக்கு சந்தேகமாக இருக்குது அவன் ஒரு பஸ்ஸு ரெடி பண்ணிக்கிறான் பார்த்தீங்களா டிரான்ஸ்போர்ட் ரூல் படி அது செய்யலாம் பர்மிஷன் கொடுக்கலாமா ஒரு பாட்டி பூட்டு கண்டெய்னர் சைஸில் பண்ணியிருக்காங்க ஒரு சேர ஆட்டோவை சேசி எக்ஸ்ட்ரா வச்சா கேஸ் போடணுமா இல்லையா ம் அந்தங்க என்னடா பண்ண போற அதில் ஒரு ஆள் தான்டா போற அவ்வளோ பெரிய பஸ்ஸு நான் படுத்து உருளுவியா ஆ எதுக்குடா அவ்வளோ பெருசு அந்த நாகப்பட்டினத்தில் பார்த்தீங்களா பேனரை கீழ்ச்சிட்டான்னு சொன்னானுங்களே அந்த பஸ்ஸு அண்ணா சிலையை திரும்பணும் டிவியில் பார்த்தீங்களா நீங்கள் டிவியில் பார்த்தீங்களா அண்ணா சிலைக்கு பஸ்ஸு திரும்பணும் இல்லையா திரும்புகிற இடத்துல பேனர் வச்சுக்கலாம் அந்த முனையை திரும்பும் போது தொங்கு இந்த குரங்கு இதெல்லாம் சேர்ந்து அந்த பேனரை கிழிக்குது இல்லையா தயவுசெய்து சொல்கிறேன் அவன் எதனா சொல்லியும் போட்டோம் இந்த சமத்துவம் சகோதரத்துவெல்லாம் வானான் நீங்கள் ஒன்று அந்த பஸ்ஸை இட்டுன்னு வந்து சொல்லி ஆர்டிஓ ஆஃபீஸில் செக் பண்ணுங்கள் லென்த்து நியாயமாக இருக்குதா அவ்வளோ நீட்டு இருக்கலாமா ஏங்க ஆனங்க நான் தீங்கும் காலம் காலகாலமாக உழைக்கிறேன் என் நம்பர் போர்டில் கருப்பு சிவப்பு ஸ்டிக்கர் ஓட்டினா கேஸ் போடுறாங்க டிராஃபிக் போலீஸு ஏன் ஆச்சு தானே அவனுக்கு மட்டும் என்ன பர்மிஷனு வண்டி சைஸை குறைக்க சொல்லுங்கள் சந்தில் திரும்ப மாட்டேன்னு அவன் வேற சொல்கிறான் என்ன சந்து பூந்தா கொடுக்குறீங்களாம் நல்லா பீச் ரோட்டில் தான் திறந்து கொடுங்களேன் அவனை அது சொல்கிறான் ஏடா பாவி மேனா வரேன்னு கேட்டா நான் சொன்னான் தெரியுமா இதுதான் ஹைலைட்டு யாருக்கும் தொல்லை இருக்கக்கூடாதுன்னு சனிக்கிழமை சாயந்தரமாக வர்றான் நீ ஒரு பன்னெண்டு மணி ராத்திரியில் போகிற மாதிரி போயிட எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை யாருக்குமே பிரச்சனை இல்லைல்ல யாருக்கும் பிரச்சனை பண்ணக்கூடாது நாங்கள் எல்லாம் பிரச்சனை பண்ணிங்கன்னாக்கிறோம் இங்கே வானா தம்பி நான் நல்ல மாதிரி சொல்லுவேன் நாங்கள் அப்படி இப்படி ஆள் கிடையாது